தலைவியம்மானே, உத்தம திருநபியின் பிறவியம்மானே, வீர அலியாரே மணந்தவரே பாத்திமா நாயகி பெண்களின் தலைவியம்மானே, பெண்களின் தலைவியம்மானே, உத்தம திருநபியின் பிறவியம்மானே, வீர அலியாரே மணந்தவரே பாத்திமா நாயகி பெண்களின் தலைவியம்மானே. விரிப்பது முசல்லா படிப்பது குர்ஆன், விரிப்பது முசல்லா படிப்பது குர்ஆன், பாத்திமா நீர் பேசுவது எல்லாம் உண்மை. தாயின் கட்டளை கணவரின் அச்சம், தாயின் கட்டளை கணவரின் அச்சம், எல்லாம் சூழ்ந்த போது ஆயிரம் தடவையானும் அவரை புகழலாம், ஆயிரம் சலவாத்தை நபிக்கு சொல்லலாம். பெண்களின் தலைவியம்மானே, உத்தம திருநபியின் பிறவியம்மானே, வீரர் அலியாரே மணந்தவரே பாத்திமா நாயகியே பெண்களின் தலைவியம்மானே. அன்னை ஹதீஜா பெற்றெடுத்த, அன்னை ஹதீஜா பெற்றெடுத்த அருமை செல்வி பீவி பாத்திமா, அருமை கணவருடன் பட்டினி நோம்பிருந்தி இரவை கழித்திட்ட பீவி பாத்திமா, அலியார மணந்த உங்களை உலகம் போற்றுதே, அலியார மணந்த உங்களை உலகம் போற்றுதே, அன்னாரை போல் யாரும் பிறக்க முடியுமா? பெண்களின் தலைவியம்மானே, உத்தம திருநபியின் பிறவியம்மானே, வீர அலியாரே மணந்தவரே பாத்திமா நாயகிய பெண்களின் தலைவியம்மானே. தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். புது மணமக்கள் இருவரும் மகிழ்ந்திட வேண்டும். புது மணமக்கள் இருவரும் மகிழ்ந்திட வேண்டும். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும்.
நபி ஆதம் ஹவ்வாவும் அன்புடனே வாழ்ந்தது போல் இம்மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். நபி இப்ராஹிம் சாராவும் இன்பமுடன் வாழ்ந்தது போல் இம்மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். நபி மூசாவும் சபராவும் மனமொத்தே வாழ்ந்தது போல் இம்மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். நபி அய்யூப் ரஹுமாவும் அழகுடனே வாழ்ந்தது போல் இம்மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். நபி சுலைமானும் பல்கீசும் சுகமாக வாழ்ந்தது போல் இம்மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். புது மணமக்கள் இருவரும் மகிழ்ந்திட வேண்டும். புது மணமக்கள் இருவரும் மகிழ்ந்திட வேண்டும். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். மணம தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். மணமகன் அப்துல் ரஹீமும் மணமகள் சாயிரபானும் இல்லறத்தில் இன்பம் கண்டே நலம் பெறுவீரே. மணமகன் அப்துல் ரஹீமும் மணமகள் சாயிரபானும் இல்லறத்தில் இன்பம் கண்டே நலம் பெறுவீரே. தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். நாம் சாலியான நல்லமை செய்ய வேண்டும். பாடும் பாட்டை இயற்றியவர் ராஜா மைதீன். நாம் சாலியான நல்லமை செய்ய வேண்டும். பாடும் பாட்டை இயற்றியவர் ராஜா மைதீன். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். திருமணத்தில் வந்திருந்த பெரியோர்கள் தாய்மார்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மங்களமே மங்களமே. தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும். புதுமண மக்கள் இருவரும் மகிழ்ந்திட வேண்டும். புதுமண மக்கள் இருவரும் மகிழ்ந்திட வேண்டும். தம்பதிகளே புது தம்பதிகளே வாழ்க நூறாண்டு காலம் வாழ்ந்திட வேண்டும்.
வாழ்ந்திட வேண்டும், வாழ்ந்திட வேண்டும்.
படிங்க.
ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. இல்லறத்தோடு இன்பமாய் வாழ்க. குழந்தைகள் பெற்று குடும்பமாய் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. நபி ஆதம் ஹவ்வாவும் வாழ்ந்தது போல மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். நபி இப்ராஹிம் சாராவும் வாழ்ந்தது போல மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும், வாழ்ந்திட வேண்டும். அரபு நாட்டுக்கு கணவன் சென்றாலும் மனைவிக்கு மட்டும் உரிமைகள் வேண்டும். அரபு நாட்டுக்கு கணவன் சென்றாலும் மனைவிக்கு மட்டும் உரிமைகள் வேண்டும், பொறுப்புகள் வேண்டும். இல்லறத்தோடு இன்பமாய் வாழ்க. குழந்தைகள் பெற்று குடும்பமாய் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. புதுவிதமான இல்லங்கள் அமைத்து மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். புதுவிதமான இல்லங்கள் அமைத்து மணமக்கள் இருவரும் வாழ்ந்திட வேண்டும். மணமகன் அப்துரஹீம், மணமகள் சாயிரபானு வாழ்ந்திட வேண்டும். இல்லறத்தோடு இன்பமாய் வாழ்க. குழந்தைகள் பெற்று இன்பமாய் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. இல்லறத்தோடு இன்பமாய் வாழ்க. குழந்தைகள் பெற்று இன்பமாய் வாழ்க. ஓ புதுமண தம்பதிகள் புகழுடன் வாழ்க. உந்தன் தோழா, உந்தன் தோழா, மங்கள வாழ்வில் மகிழ்வாய் வாழ்கிறே. உந்தன் தோழா மங்கள வாழ்வில் மகிழ்வாய் வாழ்கிறோம். உந்தன் தோழா. ஆதம் ஹவ்வா அபுல் ஹசன் பாவா, ஆதம் ஹவ்வா அபுல் ஹசன் பாவா, சத்குண நபி இப்ராஹிம் சராவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சத்குண நபி இப்ராஹிம் சராவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுந்தர வானும் வண்டு
रहा हूँ। बक़द्रे क़ंद मुकर्रर दिखाई देता है, बक़द्रे क़ंद मुकर्रर दिखाई देता है, वो जलवा मुझको मेरा बराबर दिखाई देता है। तेरी निगाह का अंदाज़ तगाफुल भी मेरा शरीक मुक़द्दर दिखाई देता है। बदल बदल के नया भेस जादे गम में तेरा करम मुझे अक्सर दिखाई देता है। मैं सोचता हूँ जहाँ अपने दिल के बारे में, मेरा ख्याल सरासर दिखाई देता है। रसा मुख्तार है, रसा का हाल न पूछिए बख्तियार ज़िया, रसा का हाल न पूछिए बख्तियार ज़िया, तारीकी में मुनव्वर दिखाई देता है। ये गज़ल मेरी ज़ेरे तालीम जब दारुल देवबंद में था तो वहीं लिखी गई। मौलाना रियासत अली साहब बिजनूरी मददुल अली हमारी गज़ल पे इस्लाह किए। और मैं ख़त्म करता हूँ। वाक़िफ़ दावा। अस्सलाम वालेकुम। डाल दिए?
மதரசாவில் ஓதி வந்தாலும் அஜரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அஜரத்து சொல்லை தட்டாதே. பாடங்கள் படிக்கணும், ஒழுக்கமாய் நடக்கணும், அதுதான் மாணவர் அடையாளம். மதரசாவில் ஓத வந்தாலும் அஜரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அஜரத்து சொல்லை தட்டாதே.
ஆவிலாக தேர்ச்சி பெற்றாலும் ஆலிமாக தேர்ந்தெடுத்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. மன்ற கூட்டம் நடத்தி வந்தாலும் மார்க்க உபன்யாசம் செய்து வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. அரபி கல்லூரி ஒரு கூடாரம், மார்க்க கல்வி ஒரு பூவாரம். நீயும் கல்வி பயின்று நல்ல ஆபீராக வர வேண்டும். மதரசாவில் ஓத வந்தாலும் மதரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. சுண்ணத்தான தாடி வைத்தாலும் சில்கு ஜிப்பாய் போட்டு வந்தாலும் அதற்கு சொல்லை தட்டாதே. விதவிதமாக ஆடை அணிந்து விருந்துக்கு செல்லும் போதும் அதற்கு சொல்லை தட்டாதே. அரபி கல்லூரி ஒரு கூடாரம், மார்க்க கல்வி ஒரு பூவாரம். நீயும் கல்வி பயின்று நல்ல ஆலிமாக வர வேண்டும். மதரசாவில் ஓத வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. பாங்கு சொல்லை காதில் கேட்டாலும் தொழுகைக்கு செல்லும் போதும் அசரத்து சொல்லை தட்டாதே. ஓய்வு நேரத்தில் வெளியே சென்றாலும் நல்ல பிள்ளை என்று பெயரெடுத்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. அரபி கல்லூரி ஒரு கூடாரம், மார்க்க கல்வி ஒரு பூவாரம். நீயும் கல்வி பயின்று நல்ல ஆபீராக வர வேண்டும். மதரசாவில் ஓத வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. பாடங்கள் படிக்கணும், ஒழுக்கமாய் நடக்கணும், அதுதான் மாணவர் அடையாளம். மதரசாவில் ஓத வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. மதரசாவில் ஓதி வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. பாடங்கள் படிக்கணும், ஒழுக்கமாய் நடக்கணும், அதுதான் மாணவர் அடையாளம். மதரசாவில் ஓதி வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. சாப்பிடும் நேரத்தில் அமைதியாகவும் பாட நேரத்தில் முந்தி வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. சென்று அத்தர் பூசி வந்தாலும் தலைக்கு மொட்டை போட்டு வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. அரபி கல்லூரி ஒரு கூடாரும், மார்க்க கல்வி ஒரு பூவாரும். நீயும் கல்வி பயின்று நல்ல ஆலிமாக வர வேண்டும்.
மதரசாவில் ஓதி வந்தாலும் மதரசு சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் மதரசு சொல்லை தட்டாதே. பாடங்கள் படிக்கணும், ஒழுக்கமாய் நடக்கணும், அதுதான் மாணவர் அடையாளம். மதரசாவில் ஓத வந்தாலும் மதரசு சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் மதரசு சொல்லை தட்டாதே. அஸ்ஸலாமு அலைக்கும். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ், அதி உன்னதமானவன் அல்லாஹ். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ், அதி உன்னதமானவன் அல்லாஹ். வானம் பூமி காற்று கடல்கள் அனைத்தும் படைத்தவனாம். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் அல்லாஹ். அன்பும் அறிவும் ஆற்றல் மிக அழகாய் அமைத்தவனாம். இன்பம் துன்பம் இரண்டையும் இணைத்து தந்தவனாம். அன்பு அறிவு ஆற்றல் மிக அழகாய் அமைத்தவனாம். இன்பம் துன்பம் இரண்டையும் இணைத்து தந்தவனாம். எண்ணில்லாத செல்வங்களை அள்ளி தந்தவனாம். எண்ணில்லாத செல்வங்களை அள்ளி தந்தவனாம். அவன் அள்ளி தந்தவனாம். ஏழை எளியோர் பெரியோர் இடத்தில் இரக்கம் உள்ளவனாம், இரக்கம் உள்ளவனாம். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் அல்லாஹ். குழந்தைகள் செல்வ படைப்பில் மிக நுட்பம் உள்ளவனாம். குறையிருந்தாலும் எதையும் அவன் அளந்து கொடுப்பவனாம். குழந்தைகள் செல்வ படைப்பில் மிக நுட்பம் உள்ளவனாம். குறையிருந்தாலும் எதையும் அவன் அளந்து கொடுப்பவனாம். ஐந்தறிவுள்ள பறவைக்கும் பாசம் வைத்தவனாம். ஐந்தறிவுள்ள பறவைக்கும் பாசம் வைத்தவனாம். அவன் பாசம் வைத்தவனாம். மனிதனுக்கென்று பாசத்தை மட்டும் மறைவில் வைத்தவனாம், மறைவில் வைத்தவனாம். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் அல்லாஹ். ஒற்றுமையோடு பாடுபட ஒழுக்கத்தை தந்தவனாம். ஓதி படிக்க திருக்குர்ஆனை இறக்கி வைத்தவனாம். ஒற்றுமையோடு பாடுபட ஒழுக்கத்தை தந்தவனாம். ஓதி படிக்க திருக்குர்ஆனை இறக்கி வைத்தவனாம். நன்மை தீமை பகுதிகளை நிரப்பி வைத்தவனாம். அவன் நிரப்பி வைத்தவனாம். மனுஷர் வேளையில் மக்களை எழுப்பி கேள்விகள் கேட்பவனாம், கேள்விகள் கேட்பவனாம். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ், உன்னதமானவன் அல்லாஹ். வானம் பூமி காற்று கடல்கள் அனைத்தும் படைத்தவனாம். உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் அல்லாஹ்.
அல்லாஹ்வின் தூதரே யா ரசூலுல்லாஹ், கதீஜா மணாளரே யா ரசூலுல்லாஹ், ஃபாத்திமாவின் தந்தையே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ். மக்காவின் ஜோதியே ஆ, மங்காத செல்வமே ஓ, மக்காவின் ஜோதியே ஆ, மங்காத செல்வமே ஓ, சுவனத்தின் நிழலிலே செல் செல் செல், இன்பத்தின் கதைகளை சொல் சொல் சொல். அல்லாஹ்வின் தூதரே யா ரசூலுல்லாஹ், ஹதீஜா மணாளரே யா ரசூலுல்லாஹ், ஃபாத்திமாவின் தந்தையே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ், வீரர் அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ். எங்களின் குறைகளை பிழை பொறுத்திதா ஏற்றமுள்ள அல்லாஹ்வை தீர்ப்பளிக்கவா, எங்களின் கவலைகளை தீர்த்திடு அல்லாஹ், எங்கள் மீது கருணையை பொழிந்திடு அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதரே யா ரசூலுல்லாஹ், ஹதீஜா மணாளரே யா ரசூலுல்லாஹ், ஃபாத்திமாவின் தந்தையே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ். நாயகத்தின் வழிகளில் நாம் நடக்கணும், நன்மையான காரியங்கள் செய்து முடிக்கணும், தர்மங்கள் செய்வதில் முந்திக் கொள்ளணும், உலகத்திலே புகழோடு வாழ்ந்து காட்டணும். அல்லாஹ்வின் தூதரே யா ரசூலுல்லாஹ், ஹதீஜா மணாளரே யா ரசூலுல்லாஹ், ஃபாத்திமாவின் தந்தையே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ், அலியாரின் மாமனாரே யா ரசூலுல்லாஹ். அறிவு பேசே என்று ஓதுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்று நாம் திருநபிக்கு ஸலவாத்தை சொல்லுவோம், திருநபிக்கு ஸலவாத்தை சொல்லுவோம். அறிவு பேசே என்று ஓதுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம். அல்லாஹ்வின் தூதராக வந்த நாயகம், அல்லாஹ்வின் தூதராக வந்த நாயகம், அன்னை ஆமினம்மா பெற்றெடுத்த நாயகம். அல்லாஹ்வின் தூதராக வந்த நாயகம், அன்னை ஆமினம்மா பெற்றெடுத்த நாயகம்.
தீனுல் இஸ்லாம் பரப்பி தந்த நாயகம், இந்த உலகத்துக்கே சொந்தமான நாயகம், இந்த உலகத்துக்கே சொந்தமான நாயகம். அலிபுபேதே என்று ஓதுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம். எட்டு திக்கும் இஸ்லாத்தை பரப்பியவர் எங்கள் திரு தாகா நபி சேவைகள். எட்டு திக்கும் இஸ்லாத்தை பரப்பியவர் எங்கள் திரு தாகா நபி சேவைகள். மணிமுத்தாக பிறந்து வந்த வித்தகர், உம்மி நபியாக வந்துதித்த உத்தமர், உம்மி நபியாக வந்துதித்த உத்தமர். அலிபுபேதே என்று ஓதுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம். தீனுக்காக உலகினிலே பிறந்தவர், நபிகளிலே மேன்மையாக திகழ்ந்தவர். தீனுக்காக உலகினிலே பிறந்தவர், நபிகளிலே மேன்மையாக திகழ்ந்தவர். நற்குணங்கள் அனைத்திலுமே சிறந்தவர். அவர் ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்தவர், ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்தவர். அலிபுபேதே என்று ஓதுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது என்று நாம் திருநபிக்கு சலவாத்தை சொல்லுவோம், திருநபிக்கு சலவாத்தை சொல்லுவோம். அலிபுபேதே என்று ஓதுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம், அல்லாஹு அக்பர் என்று நாம் கூறுவோம். வாழ்த்துவோம் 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 நம் கல்லூரி இதனை வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் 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 நம் கல்லூரி இதனை வாழ்த்துவோம். ரியாதுல் ஜினான் அரபிக் கல்லூரி ஆண்டு விழா கொண்டாடையிலே, ரியாதுல் ஜினான் அரபிக் கல்லூரி ஆண்டு விழா கொண்டாடையிலே, மர்க்கத்து சாமன் மாணவர் மன்றம் எழும்பி பிரகாசிக, எழும்பி பிரகாசிக. மர்க்கசுல் பயான் மாணவர் மன்றம் எழும்பி பிரகாசிக்க. வாழ்த்துவோம் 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 நம் கல்லூரி இதனை வாழ்த்துவோம். மர்க்கசுல் பயமானவர் வாழ்க, பயிற்சி அளிக்கும் ஆசிரியர். மர்க்கசுல் பயமானவர் வாழ்க, பயிற்சி அளிக்கும் ஆசிரியர். உதவி புரியும் ஆலிம் வாழ்க, மாணவ மணிகள் பெற்றோர் வாழ்க. உதவி புரியும் ஆலிம் வாழ்க, மாணவ மணிகள் பெற்றோர் வாழ்க. ரியாதுல் ஜினான் அரபிக் கல்லூரி எழும்பி பிரகாசிக, ரியாதுல் ஜினான் அரபிக் கல்லூரி எழும்பி பிரகாசிக, எழும்பி பிரகாசிக. வாழ்த்துவோம் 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 நம் கல்லூரி இதனை வாழ்த்துவோம், வாழ்த்துவோம் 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 நம் கல்லூரி இதனை வாழ்த்துவோம்.
மதரசாவில் ஓதி வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. மதரசாவில் ஓத வந்தாலும் மசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. பாடங்கள் படிக்கணும், ஒழுக்கமாய் நடக்கணும், அதுதான் மாணவர் அடையாளம். மதரசாவில் ஓத வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. பட்டப்படிப்பு படிக்க வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. ஆவிலாக தேர்ச்சி பெற்றாலும் ஆலிமாக தேர்ந்தெடுத்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. ஆவிலாக தேர்ச்சி பெற்றாலும் ஆலிமாக தேர்ந்தெடுத்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. மன்ற கூட்டம் நடத்தி வந்தாலும் மார்க்க உபன்யாசம் செய்து வந்தாலும் அசரத்து சொல்லை தட்டாதே. அரபி கல்லூரி ஒரு கூடாரும் மார்க்க கல்வி.